ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று மாலை ஆறு மணிக்கு உன்னுடைய துணை உன்னை அழைத்து பேசப் போகின்றார். நீயே தடும் மாறினாலும் தடம் மாறினாலும் உன் வழித்துணையாக நான் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையை எதுவும் அசைக்க முடியாது. நீ தடுமாறி விழுந்து விட்டேன் என்று புலம்புகின்றாய். ஒன்றை நினைவில் வைத்துக்கொள் தங்கமே, உன் தடம் மாறாமல் பல ரூபங்களில் வந்து உன்னை காத்து நிற்பது உனக்கு புரிகிறதா? கண்களை மூடி சிறிது யோசித்து பார். தினம்தோறும் உன்னை சுற்றி உள்ள மனிதர்கள் மற்றும் பல உருவில் வந்து உனக்கு வழிகாட்டி கொண்டு தான் இருக்கிறேன். நீதான் விழிப்பு நிலைக்கு வந்து நான் காட்டும் வழியில் நடக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்த மாதிரி இல்லாமல் மாறாக செல்கிறது என்றால் கவலை கொள்ளாதே. நான் தான் உன் கர்மாக்களிடம் போராடி கொண்டு இருக்கிறேன் என்று அர்த்தம். பின்னர் உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கே இது போன்ற பரீட்சை. என் பிள்ளையாகிய உன்னை இதில் வெற்றி அடைய செய்து உன்னுடைய வாழ்க்கையை சீரமைப்பேன் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை துணை இன்று உனக்கு அழைப்பு விடுக்க போகின்றார். அந்த அழைப்பில் உனக்கு ஏற்ற நற்செய்தியும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. தொல்லையாக இருக்கும் அன்பில் பெரும்பாலும் பொய் இருப்பதில்லை. இதை புரிந்து கொள்ளும் அளவிற்கு எவருக்கும் குணம் இருப்பதில்லை. இதுதான் உண்மை. உன்னுடைய துணை உன்னை தொல்லை செய்து கொண்டு இருக்கிறார் என்றால் நீ அவருக்கு எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை முதலில் நினைவில் வைத்துக் கொள். நீ நினைத்தபடியே உனக்கு வாழ்க்கை துணையை நான் அமைத்து தரப்போகின்றேன். உனக்கு பிடித்த வேலையை கிடைக்க செய்வேன். நீ என்னிடம் வேண்டியதையெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய் தங்கமே. நீ கேட்டவற்றை உனக்கு நான் கொடுத்து விடுவேன். நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. உனக்கு நன்மைகள் மட்டுமே நான் அதிகம் நடக்கும்படியாக உன்னுடைய வாழ்க்கையை இப்போது நடத்தி வருகின்றேன். நீயும் உன்னுடைய துணையும் சந்தோஷமாகவும் ஜெயமாகவும் வாழப்போகிறீர்கள். உன்னுடைய துணை இன்று மாலையே உனக்கு அழைப்பு விடுக்கப் போகின்றார். சந்தோஷமாக காத்து கொண்டு இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.